விவசாய கடன்களுக்கு சிபில் ஸ்கோர் கட்டாயம் என்ற நிபந்தனையை எதிர்த்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் எடப்பாடி. அவரது இடைவிடாத முயற்சியால் இன்று வங்கிகளுக்கு ஒரு முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு உள்ளது. இனி விவசாய கடன்களை பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் தேவையில்லை என்று தெளிவாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த புதிய கொள்கை முடிவு விவசாயிகளுக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும் வகையில் அவர்களின் நிதி சுமையை குறைத்து கடன் பெறுவதற்கு இருந்த தடைகளை நீக்கி அவர்களின் விவசாய பணிகளை மேம்படுத்த உதவும். பல விவசாயிகள் சிபில் ஸ்கோர் காரணமாக கடன் பெற முடியாமல் தவித்து வந்த நிலையில் இந்த முடிவு அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இபிஎஸ் அவர்களின் இந்த முயற்சி விவசாயிகளின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அரசு எடுக்கும் முக்கியமான நடவடிக்கைகளில் ஒரு திருப்பு முனையாக அமைந்து உள்ளது. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதால் விவசாயிகள் இனி எளிதாக கடன் பெற்று தங்கள் பயிர் செய்கை, விவசாய உபகரணங்கள் மற்றும் பிற தேவைகளை பூர்த்தி செய்து தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த மாற்றம் விவசாய சமூகத்திற்கு ஒரு பெரிய வெற்றியாகவும் அவர்களின் கஷ்டங்களுக்கு செவிசாய்க்கும் அரசின் அக்கறையை பறைசாற்றும் ஒரு முன்னெடுப்பாகவும் இருக்கிறது.